வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசன் பேசுகிறேன். வருகின்ற அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சூரிய பகவான் 12 ராசிகளில் துலா ராசிக்கு வருவார். இந்த துலா ராசி என்பது காவிரியினுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஐப்பசி மாதம் என்பது காவிரிக்கு உரிய மாதம். இந்த காவிரிக்கு நதிக்கு உண்டான ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசி. அப்போ இந்த ஐப்பசி 1ஆம் தேதி காலையில் காவேரி கரைகளில் இருக்கக்கூடிய அத்தனை ஆலயங்களிலும், பெரும்பாலும் சிவாலயங்கள் தான் இந்த காவேரி கரையில் இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா பரிகார கோயில்களாக இருக்கும். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்துகின்ற கோயில்களாக இருக்கும். அதாவது பழங்கால கோயில்கள், சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் பாடல் பெற்ற தலங்களாக இருக்கும். அந்த ஆலயங்களில் எல்லாம் இருக்கக்கூடிய தெய்வங்கள் அத்தனையும் இந்த காவேரி ஆற்றுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புனித நீராடும். அதாவது தெய்வமே வந்து புனித நீராடும். இதை தீர்த்தவாரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அன்றைய காலகட்டத்தில் இந்த ஐப்பசி 1ஆம் தேதி காலையில் எந்திரிச்சு நாம் காவேரி ஆற்றுக்கு சென்று காவேரி ஞானம், அதாவது துலாஸ் ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த காவேரியில் நீராடிட்டு காவேரியில் கரையில் இருக்கக்கூடிய அந்த ஆலயங்களுக்கெல்லாம் சென்று வழிபாடு செய்கிறது மிகவும் நல்லது. இந்த ஐப்பசி 1ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சனி பிரதோஷம் வருது. அதாவது தேய்பிறை பிரதோஷம் மிகவும் முக்கியம் வாய்ந்தது. அப்போ பிரதோஷங்கள்லேயே மகா பிரதோஷம் அப்படிங்கிறது இந்த சனி பிரதோஷம். இப்போ இந்த ஐப்பசி 1ஆம் தேதியே வர்றனால மாலை நேரத்தில் போய் நாம் சிவ வழிபாடு பண்ணலாம். அப்போ அந்த பிரதோஷ வேளையில் அந்த பிரதோஷத்தை, அதாவது மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே நம்ம இருக்கிற இடத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று நந்தியையும் சிவனையும் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அத்தனையும் மலை போல் இருக்கின்ற அத்தனை நமக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்தும் களையும் அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா தோஷங்களை களையக்கூடியது தான் பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சிவனுடைய அருளும் நந்தியினுடைய அருளும் அந்த சனி பகவானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். இதை தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி 1ஆம் தேதி பொதுவாக தீபாவளி வருகின்ற நாட்களுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே வீடுகள்லையும் ஆலயங்கள்லையும் எமதீபம் ஏற்றுவாங்க. அதாவது நாம் இந்த இறந்து போயிட்டோம் அப்படின்னா, இந்த உடல்லேருந்து உயிர் போயிடுச்சுன்னா யமலோகம் போகுது அப்படிங்கிறது நாமெல்லாம் படிச்சிருப்போம். இதை தான் நமக்கு புராணங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பார்த்திங்கன்னா அந்த யமபுரி பார்த்திங்கன்னா தெற்கு திசையில் தான் இருக்குது. அப்போ அந்த யமனை வழிபாடு பண்ணுறதுக்காகவும் நம்மளுடைய வம்சாவளியில் வந்த முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் மோட்சமடையுமோ எம தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க. அதாவது மோட்ச தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சாயங்காலம் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு சனி பிரதோஷத்தில் கலந்துக்கிட்டு அந்த 5 மணியிலிருந்து, அதாவது 6 மணி 6:30 மணிக்குள்ளேயே, அதாவது சூரியன் மறைவதற்கு முன்னும் பின்னும் ரொம்ப போகக்கூடாது, அந்த சூரியன் அஸ்தமனம் ஆவதற்கு முன்னாடியே அந்த தீபத்தை ஏற்றிடணும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாயங்காலம் ஒரு 6 மணிக்குள்ளே அந்த யம தீபத்தை கோயில்களில் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அப்படி கோயிலுகளுக்கு போக முடியல அப்படின்னா நம்ம வீட்டில் உயரமான இடம், அதாவது இப்போ இன்றைக்கெல்லாம் மொட்டை மாடி இருக்குது, அதில் உயரமான இடத்துல ஒரு 5 அகல் விளக்கு எடுத்து அதில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை எல்லாம் கூப்பிட்டு அதை வரிசையாக வச்சு தெற்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றணும். அப்போ அந்த தீபம் ஏற்றும் பொழுது நமக்கு யமபயம் நீங்கும். நமக்கு ஏதாவது விபத்துக்கள் நடக்கணும் அப்படின்னு விதி இருந்தால் அந்த விபத்திலிருந்து அந்த யம பகவான் நம்மை காப்பாற்றுவார் அப்படிங்கிறது ஐதீகம். ரெண்டாவது, ஆயுள் குற்றம் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது தான் இதன் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ பார்த்திங்கன்னா இந்த தீபத்தை நாம் கோயில்கள்லேயும் போய் அந்த நேரத்தில் ஏற்றி வழிபாடு பண்ணலாம், வீட்லேயும் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐப்பசி 1ஆம் தேதி 12 ராசிகளில் 9 கிரகங்கள் இருக்குது. இந்த நவ கிரகங்களில் சுபகிரகம் என்று சொல்லக்கூடியவர், அதாவது முழுமையான சுபகிரகம் அப்படின்னா குரு பகவான் தான். குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ இந்த குரு பகவான் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில் இருக்கார். இந்த குரு அதிசாரமாக, அதிசாரம் அப்படின்னா வேகமாக, சில நேரங்களில் இந்த கிரகங்கள் வேகமாக சுழலும், அதே மாதிரி மந்தமாகவும் சுழலும். இப்போ அந்த மந்தமாக சுழலும் போது அதை வக்ரகதி அப்படின்னு சொல்லுவாங்க. வேகமாக சுழலும் போது அது அதிசாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி அக்டோபர் 18ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு, அதாவது புனர்பூசம் 3ஆம் பாதத்திலிருந்து புனர்பூசம் 4ஆம் பாதத்துக்கு போகிறாரு. அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 48 நாள் இருப்பார். ஒரு மண்டல காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு மண்டல காலம் அங்கே இருந்துட்டு மறுபடியும் வக்ரகதியில் பின்னோக்கி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி மறுபடியும் மிதுனத்திலேயே வந்து உக்காந்துருவார். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அதிசார குரு பெயர்ச்சி ஒரு 5 ராசிகளுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யும். பொதுவாக இந்த குரு பகவான் கோச்சாரத்தில், அதாவது சந்திரன் இருக்கின்ற இடத்திலிருந்து கிரகங்களுடைய பெயர்ச்சியை நம்ம பார்க்கணும். அதுதான் கோச்சாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ராசியிலிருந்து இந்த குரு பகவான் 2, 5, 7, 9, 11 இந்த இடங்களில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது இந்த கிரகங்களுடைய விதி. அப்படி பார்க்கும் பொழுது இதுவரையில் ஜென்மகுருவாக செயல்பட்ட இந்த மிதுன ராசிக்கு இந்த குரு பகவான் பல இன்னல்களை கொடுத்துருப்பார். அப்போ இப்போ 2ஆம் இடத்துக்கு போகிறார். இப்போ இந்த 48 நாளில் இந்த மிதுன ராசிக்கு திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும், திருமணம் கைகூடி வந்துடும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். தொழில் நலிவடைந்தவர்களுக்கு, பொருளாதார பிரச்சனை இருந்தவர்களுக்கு இந்த 48 நாளில் குருவால் நன்மை நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கன்னி ராசி. இந்த கன்னி ராசி ஏற்கனவே கெண்ட சனியில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேதுவும் 2ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல உட்காந்துருப்பார். அப்போ இந்த கன்னி ராசிக்கு இந்த குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போ தொழிலில் இதுவரைக்கும் லாபம் கிடைக்காமல் இருந்தவங்களுக்கு ஒரு லாபம் கிடைப்பதற்கு வழிவகையை செஞ்சு கொடுப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவானால் யாராவது இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடியவங்க வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு இருந்தாலும், வீடு கட்டணும்னு இருந்தாலும் அதெல்லாம் அவங்களுக்கு நிவர்த்தி அடையும். அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலை ஏதாவது சரியில்லாமல் இருந்தால் கூட அதெல்லாம் நிவர்த்தி அடையும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சகோதர உறவுகள் மேம்படும் இந்த கன்னி ராசிக்கு. அதுக்கப்புறம் இந்த விருச்சக ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுவரைக்கும் 8ஆம் இடத்திலிருந்து பல கஷ்டங்களை கொடுத்து, ஏன்னா இந்த விருச்சக ராசிக்கு 2, 5க்குரியவர் யார்? இந்த குரு பகவான். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா தனஸ்தானத்தை முடக்கியிருப்பார். பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு பிரச்சனையை, அதாவது கஷ்டங்களை கொடுத்துருப்பார். அப்படி இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இப்போ 9ஆம் இடத்துல வர்றதுனால இந்த விருச்சக ராசிக்கு ஒரு யோகத்தை கொடுப்பார், நிறைய பாக்கியங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி இந்த மகர ராசிக்கு சப்தம ராசியாக 7ஆம் இடத்துக்கு வந்து இந்த கடகராசி என்பது குருவினுடைய உச்ச வீடு. அப்போ அந்த குருவினுடைய உச்ச வீடாக இருக்கிறனால இந்த மகர ராசிக்கு 7ஆம் இடத்துல இந்த குரு உச்சமடைகிறார். கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடமாக திருமணம் நடக்காமல் தள்ளி போன அத்தனை இந்த மகர ராசிக்காரர்களுக்கும் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் நல்லபடியாக நடக்கும், வெளிநாட்டு வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மகர ராசி இப்போ தான் ஏழரை சனியிலிருந்து விடுபட்டிருக்காங்க. பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க, சொந்த பந்தம் பகையாக இருக்கும். இதெல்லாம் இப்போ நிவர்த்தி அடையும். இந்த 48 நாள், இந்த ஒரு மண்டல காலம் இந்த மகர ராசிக்கு ஒரு பொன்னான நாளாக அமையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீனராசி ஏற்கனவே ஏழரை சனியில் ஜென்ம சனியில் இருக்குது. எங்கே போனாலும் பிரச்சனை, எதை நம்ம வாயை திறந்தாலும் அது வம்பில் தான் வந்து முடியுது. அதே மாதிரி எவ்வளவு நல்லது செஞ்சாலும் அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவன் என்ன செஞ்சான் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு அவப்பெயர் இருக்குது. அது தொழிலெலாம் முடங்கிருச்சு, நல்லபடியான வருமானம் இல்லை. அப்படியே தொழில் இருந்தாலும் கூட அதுக்குண்டான வருமானம் கிடைக்கல. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீன ராசிக்கு அதிபதியே இந்த குரு பகவான் தான். அவர் இப்போ போய் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் உச்சமடைகிறார். அப்போ ராசி அதிபதியே 5இல் போய் உச்சமடையும் பொழுது ஒரு பழமொழி உண்டு, கெஞ்சினாலும் 5இல் குரு கிடைக்காது அப்படின்னு சொல்லி. அப்போ 5ஆம் இடத்திற்கு வரும் பொழுது இந்த குரு மீன ராசிக்கு 9ஆம் பார்வையாக இந்த குரு பகவான் இந்த மீன ராசியை பார்ப்பார். அப்படி பார்க்கும் பொழுது இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜென்ம சனியினால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறையும். ஏற்கனவே அந்த சனி பகவான் சுபகிரகத்தினுடைய வீட்டில் இருக்கிறனால ரொம்ப கெடுதலை செய்யலை, இருந்தாலும் கூட இன்னும் கெடுபலன்கள் குறையும். இந்த 48 நாட்களில் இந்த மீன ராசிக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். ஏதாவது வெளியில் வராத இருந்த பணம் கூட இப்போ வந்து சேரும். அதே மாதிரி இந்த மீன ராசிக்கு பல வகையிலும் நன்மைகளை கொடுப்பார், பொருளாதார வளர்ச்சியை கொடுப்பார், தொழிலை நல்லபடியாக நடத்தி கொடுப்பார், தொழிலில் லாபத்தை கொடுப்பார். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா மிதுனம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம் இந்த 5 ராசிகளுக்கும் இந்த 48 நாட்கள் ஒரு யோகமான நாளாக இருக்கும். அந்த மீதி இருக்கக்கூடிய மேசம், ரிஷபம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு போய், ஏன்னா அந்த ஐப்பசி 1ஆம் தேதி இரவு 7:47 நிமிடத்திற்கு இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ போய் நீங்கள் அன்னைக்கு பிரதோஷம் வேற, பிரதோஷ வேலையில் கலந்துக்கிட்டு இந்த குரு பகவானையும் உங்கள் பேர் நட்சத்திரத்தை சொல்லி ஒரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த அதிசார குருபெயர்ச்சி பொதுவாகவே 12 ராசிகளுக்கும் ஓரளவுக்கு நன்மையை தான் செய்யும். ரொம்ப கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.